தன்னை விட்டுவிட மாட்டார்களா என தோட்டத்தில் தரைக்கிணற்று திருகாணி கிரீச் கிரீச் என்று அலறியது. கமலத்துக்கு தூக்கம் கலைந்து அங்கே தண்ணீர் இழுப்பவள் தன் மகள்தானா என்று புரண்டு பார்த்தாள். அவள் நினைத்தது போல பக்கத்தில் அருள்மொழி படுத்திருக்கவில்லை. அதுக்குள்ள தண்ணிக்கு என்ன அவசரம், இப்படி மாஞ்சி மாஞ்சி இழுக்கிறா? எழுந்து இடுப்பிலிருந்து நெகிழ்ந்து விட்ட புடவையை அள்ளி பிடித்து கொண்டு வெளியில் வந்த கமலம் வாசலை பார்த்து அதிசயித்து நின்றாள். விதவிதமான நிறங்களில் வாசலில் ஒரு வண்ணக் கோலம் கண்ணை பறித்தது. அந்த வியப்பு தாழாமல் மகளை குரல் கொடுக்க நிமிர்ந்தவள் நிமிர்ந்தபடி வாயடைத்து போனாள். வாசலுக்கு முன் வேலியோரம் நின்ற தென்னையிலிருந்து தோட்டத்து மாமரத்துக்கு கட்டப்பட்ட கம்பி கொடிக்கயிற்றில் வரிசையாய் துவைத்து பிழிந்து உலரப்போட்ட போர்வை, புடவைகள், தாவணி, ரவிக்கைகள், பாவாடை, தலையணை உறைகள், துண்டு. ஏய் அருள்மொழி, என்னம்மா இதெல்லாம் என்னடி கூத்து? தோட்டத்திலிருந்து சத்தமாகச் சொன்னாள் அருள்மொழி. கூத்துமில்ல ஒண்ணுமில்லம்மா, ஊடு ஒரே அழுக்கு, நாத்தமாயிருக்கேன்னு அலசி காய போட்டேன். உன்னாலையும் தான் முடியல இல்ல. இத்தனைக்கும் எந்நேரத்தில் முழிச்ச? பேசாம போய் படுமா. ம் ம். கமலம் வாய்க்குள் சிரித்து கொண்டாள். அவளுக்கு இனம் புரியாத பரவசம். பால்காரன் வர இன்னும் நேரமிருக்கிறது. வாயை கூட்டி எச்சிலை துப்பிவிட்டு சுவர் மேல் இருந்த வெற்றிலை பெட்டியை எடுத்துக்கொண்டு உட்காரப் போனாள். தெருவில் பால்காரனின் சைக்கிள் சப்தம். அப்படியே எழுந்து பால் பாத்திரத்திற்காக பார்க்கும்போது அருள்மொழி தோட்டத்திலிருந்து ஓடி வந்து ஏற்கனவே துலக்கி திண்ணையில் வைத்திருந்த பால் சொம்பை எடுத்துக்கொண்டு தெருவுக்கு போனாள். பால்காரன் பாலை ஊற்றிக்கொண்டே கேட்பது காதில் விழுகிறது. என்னம்மா இன்னைக்கு வீட்டில் விசேஷமா? இல்லை, ஏன் என்றாள் அருள்மொழி. வாசல் அமர்க்களமா இருக்கே, அதான் நேரத்தோட கிளம்பிட்டதா நினைச்சேன். நீங்க எனக்கு முன்ன எந்திரிச்சு தடபுடலா கோலம் போட்டிருக்கீங்களே, ஒருவேளை சூரியன்தான் இன்னமும் கிழக்கிலேயே கிடக்கா? அட அதில்ல கிருஷ்ணா, அவ மாமன் சத்தியபாலன் இன்னைக்கு வரான் என்று தன்னையும் மீறி உள்ளிருந்தபடியே சொன்னாள் கமலம். அருள்மொழி வாய்விட்டு சிரித்துக்கொண்டே திரும்பி போம்மா என்று சொல்லிக்கொண்டே வந்து திண்ணையில் பால் சொம்பை வைத்துவிட்டு மீண்டும் தோட்டத்திற்கு ஓடினாள். சத்தியபாலன் கமலத்துக்கு அண்ணன் பையன். பிரசவத்தின் போதே தாயை இழந்தவன். அதே ஆண்டில் அந்த துக்கத்தில் அவன் தந்தையும் இறந்தார். பிறகு அவன் இவர்கள் வீட்டில்தான் வளர்ந்தான், படித்தான். இப்போது 6 வருஷங்களுக்கு முன்பு மும்பையில் கப்பல் கம்பெனி ஒன்றில் வேலைக்கு போன அவன் மீண்டும் இந்த ஊர் மண்ணை இன்றைக்குத்தான் மிதிக்கப் போகிறான்.
இவனுக்கு முன் அந்த கம்பெனியில் வேலைக்கு போன பக்கத்து ஊர் கோபாலன் 2-3 மாதங்களுக்கு ஒருமுறை வருவான் போவான். இவன் வருவதே கிடையாது. ஆனால் மாதந்தோறும் தேதி மாறாமல் பணம் வரும். பண்டிகை தோறும் பாவாடை தாவணிகளும் பார்சலில் வரும். பண்டிகை தோறும் கமலத்துக்கு புடவையும் அருள்மொழிக்கு விதவிதமாய் பாவாடை தாவணிகளும் பார்சலில் வரும். அதை எடுத்து உடுத்தும் போதெல்லாம் அருள்மொழிக்கு மகிழ்ச்சியில் மனசு பொங்கும். கூடவே கண்கள் அடங்காமல் நீரை கொட்டும். மாமா, நீ வரவே மாட்டியா? எப்ப வருவ? என்ற அவளின் மௌன கேள்விக்கு 6 வயசு பூர்த்தியாகிவிட்டது இன்று. வெறுங்குடத்தை எடுத்து இடுப்பில் வைத்துக்கொண்டு தோட்டத்தை ஒட்டி தொடர்ந்தாற் போலிருந்த தாமரை குளத்துக்கு வந்தாள். குளம் முழுதும் தாமரை இலைகள் மூடி கிடந்தன. கரையில் இறங்கு துறையில் மட்டும் திட்டாய் இலைகள் விலகி பசேலென தண்ணீர் தெரிந்தது. குடத்தை நீர்மேல் மிதக்க விட்டுவிட்டு தான் மட்டும் மூக்கை பிடித்து கொண்டு மூழ்கி எழுந்தாள். நீரில் பாய்ந்து படபடவென கால்களை பின்னால் அடித்து கொஞ்சம் நீந்தினாள். மார்பளவு நீரில் நின்று வெறி பிடித்தவள் போல தாவி தாமரை இலைகளை 2 கைகளாலும் அள்ளி தன் மார்போடும் முகத்தோடும் அணைத்து கொண்டு பார்த்தாள். அவைகளில் ஆசையாய் முத்தம் கொடுத்து, அந்தியில நான் வரும் போதெல்லாம் இன்னைக்கு உன் மாமன் வரலை வரலைன்னு தலையாட்டி தலையாட்டி கேலி பண்ணுவீங்கல்ல, இப்ப என்ன பண்ணுவீங்க? இறுக்கமான அதன் பச்சை வாசத்தை நுகர்ந்து வெடுக்கென விட்டுவிட்டு விலகி எல்லா இலைகள் மேலும் தண்ணீரை வாரி வாரி இறைத்து வாய்விட்டு சிரித்தாள். சடசடவென அலைகளின் அதிர்வில் பின்னால் யாரோ மொந்தென மோதுவது போல் திடுக்கிட்டு திரும்பினாள். மிதந்து கொண்டிருந்த குடம் பின்னால் ஆடி ஆடி கொண்டிருந்தது. என் செல்ல குடம், நேரமாச்சுன்னு ஞாபகப்படுத்துறியா? குடத்துக்குச் சத்தம் வர முத்தமிட்டு அப்படியே அமிழ்த்தி முளமுளவென குடம் கொப்பளித்து நீர் வாங்க அதை பிடித்து கொண்டே கரையேறினாள். தூக்கி இடுப்பில் வைத்துக்கொண்டு வடக்கு மூலை அரச மரத்தடி சிமெண்ட் கட்டையிலிருந்த பிள்ளையாரை நோக்கி நடந்தாள். இவளும் சத்தியபாலனும் ஒவ்வொரு ஆண்டும் பரீட்சை முடிந்த பிறகு பாசா பெயிலா பார்க்க இங்குதான் வருவார்கள். மடித்து போட்டு உட்கார்ந்திருக்கிற பிள்ளையாரின் கால்களில் இரண்டு புறமும் தன் இரண்டு கைகளின் தொடு விரல்களை வைத்து மனதுக்குள் பிள்ளையாரே நான் பாஸ் பண்ணுவேனா சொல்லு என்று தொட்டுக்கொண்டு நிற்க இரு புறத்திலிருந்தும் விரல்கள் நெருங்கி வந்து ஒன்றையொன்று தொட்டுக்கொள்ளும் போது எத்தனை ஆனந்தம்! அப்பா இறந்து போனதால அருள்மொழி 7ஆம் வகுப்போடு நிறுத்தி கொண்டாள். அதன் பிறகு தொடர்ந்து படித்த சத்தியபாலனுக்காக ஒவ்வொரு வருஷமும் பரீட்சைக்கு முன் வந்து வேண்டிக் கொண்டதும், பரீட்சைக்கு பின் அவனுக்காக அவள் பாஸ் பெயில் பார்த்ததும் இந்த பிள்ளையாரிடம்தான். அந்த நாட்கள் அவை இனி திரும்பவா போகின்றன?
இந்த பிள்ளையார் பீடத்தை அவளால் இன்னொரு வகையிலும் மறக்க முடியாது. அவள் அப்பா அடங்காத குடிகாரர். கைத்தறி நெசவுதான் தொழில். நாள் முழுதும் தறியடித்த அசதிக்காக ஆரம்பித்த குடியது. அருள்மொழி வளர வளர குடிமிஞ்சி வார்த்தை தடுமாறும் அளவுக்கு போய்விட்டால் மனுஷன் வீட்டுக்கு வரமாட்டார். இந்த பிள்ளையார் கட்டையின் பின்புறத்தில் படுத்து விடுவார். மறுநாள் அது தெளியும் போதுதான் அவர் பொழுது விடியும். அப்படித்தான் ஒரு நாள் பிற்பகல் வரை அவரை காணாமல் அருள்மொழியை விட்டு கமலம் பார்த்து வரச் சொன்னாள். அருள்மொழி திரும்பி வந்து பிள்ளையார் கட்டையில் அப்பா படுத்திருப்பதாகச் சொன்னாள். குடித்துவிட்டு அப்படி அவர் படுத்திருக்கும் போது அவரை யாரும் எழுப்ப முடியாது. எழுப்பினால் மனுஷனாக தன் வாயிலிருந்து வார்த்தைகளை உதிர்க்க மாட்டார். அதனால் அன்று அவராகவே வந்து தொலைக்கட்டும் என்று கமலம் பேசாமல் இருந்து விட்டாள். அந்த இரவும் அவர் வராமல் போகவே விடியும் மட்டும் விழித்து கொண்டிருந்து விட்டு விடிந்ததும் போய் கமலம் அவரை எழுப்புவதற்காக தொட்டபோது கையில் சில்லென்று செத்து கிடந்தார். பிள்ளையார் பீடத்தின் பின்புறத்தில் கை வைத்து கண்களில் ஒற்றிக்கொண்ட போது பொலபொலவென கலங்கிவிட்டாள் அருள்மொழி. அப்பா, மும்பையிலிருந்து மாமா இன்னைக்கு வருது, அதுக்கு நேரமில்லையாம். இன்னைக்கு வந்து நாளைக்கே என்னை அழைச்சிக்கிட்டு போவுமாம், லெட்டர்ல எழுதியிருக்கு. கல்யாணம்னு ஒன்றும் நடக்காம மாமா என்னை எந்த முறையில் அழைச்சிக்கிட்டு போனாலும் அம்மா இங்கே தனிச்சிடக்கூடாது. இடையில எந்த காரணத்தையும் வச்சு அவங்கள பிரிச்சிடாதப்பா. என்னோடு கடைசி வரை மாமாவும் வேணும், அம்மாவும் வேணும். அருள்மொழி கண்களை துடைத்து கொண்டு இறக்கி வைத்த குடத்தை எடுக்கும் போது சற்று தூரத்தில் வண்டிப்பாதையில் போய்க் கொண்டிருந்த தயிர்கூடைக்காரி உரக்க கூவினாள். ஏ கமலம் அவளே, உன் புருஷன்தான் வந்துட்டானே, இன்னமும் என்னாத்துக்குடி இந்த புள்ளையாரை கட்டிக்கிட்டு அழுவுற? அருள்மொழி திரும்பி நிதானித்தாள். தயிர்க்காரியே மறுபடியும் உரக்கச் சொன்னாள், உன் மாமன் சத்தியபாலன் வந்துட்டாண்டி. அருள்மொழிக்கு நெஞ்சு வேக வேகமாய் அடித்து கொண்டது. ரங்கராட்டினத்தில் மேலிருந்து இறங்குவது போல் மூச்சு உள்ளுக்குள் உதறியது. ஓடுவதா பறப்பதா? பரபரக்க குளத்து மேட்டில் தெற்கில் நடந்தாள். வழக்கத்தை விடவும் கால்கள் படு சோம்பேறியானது போல் இருந்தது அவளுக்கு. வீட்டுத் திண்ணையில் சத்தமாய் சிரித்து பேசும் நான்கைந்து ஆண் குரல்கள் கேட்கின்றன. ஒன்று ஊர்க்காரர், இன்னொன்று பக்கத்து ஊர் கோபாலன். மற்ற குரல்களை அவளால் யூகிக்க முடியவில்லை. ஈரப்பாவாடை கால்களில் சரசரத்து இடற தோட்டத்துக்கு வந்தபோது அம்மா எதிரில் வந்தாள். அவள் இடுப்பிலிருந்த குடத்தை வாங்கி கீழே வைத்தாள். நிமிர்ந்து தன் முந்தானையை இழுத்து அருள்மொழியின் ஈரத்தலையை ஒற்றி கன்னத்தில் வடிந்த நீரை அழுந்த துடைத்தாள். துடைக்கும் போதே கமலத்துக்கு உடம்பு அதிர்ந்தது. உடம்பு அதிர்ந்து குலுங்க கண்கள் அவளின் கட்டுமீறி பொங்கி வழிந்தன.
அருள்மொழி திடுக்கிட்டாள். என்னம்மா? அம்மா? அழுகையோடு மகளை மெல்ல பற்றி அணைத்து கொண்டு, மனசொடைஞ்சு போவாதடி மவளே, நம்ம தலையில நல்ல எழுத்து இல்ல என்றாள். திக்கென்று இருந்தது அருள்மொழிக்கு. புரியவில்லை. விழித்தாள். என்னம்மா சொல்ற? மாமாவுக்கு என்ன? கேட்கும் போதே அவளுக்கு கண்களில் நீர் முட்டிக்கொண்டது. கமலம் சொன்னாள், அவனுக்கு ஒண்ணுமில்லடி, ராசாவாட்டம் வந்திருக்கான். அவனுக்கு எதிர்பாராம கல்யாணம் ஆயிட்டுதாம். பொண்டாட்டி இப்ப மாசமாயிருக்காளாம். உன்னை ஒத்தாசைக்கு அழைச்சிக்கிட்டு போவத்தான். சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.